அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. ஆண்களே, உங்களை நம்பி வந்த பெண்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய பொக்கிஷமாக நீங்கள் கருத வேண்டும் என்பதற்காக தான் இந்த விழிப்புணர்வு வீடியோ. ஒவ்வொரு பெண்ணுமே தன்னுடைய புகுந்த வீட்டிற்கு வரும் பொழுது 1000 கனவுகள், 1000 லட்சியங்கள், 1000 ஆசைகளோடு ஒரு புகுந்த வீட்டிற்கு வருகின்றாள். அங்கு வரும் பொழுது பல ஏமாற்றங்களைத்தான் பெரும்பாலும் பெண்கள் எதிர்கொள்கின்றார்கள். ஏன் இந்த நிலை வருகிறது? கணவனை மட்டுமே முழுமையாக நம்பி அந்த பெண் திருமணம் முடிந்து அந்த வீட்டிற்கு வருகின்றாள். அங்கு ஏற்படும் சூழல்களையும் பல சிக்கல்களையும் கணவன் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையுமே சகித்து கொள்கிறாள். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பின்புதான் அவள் போராட்டத்தில் இறங்குகிறாள் என்பதை கணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண் அப்படிங்கிறவங்க ஒரு பெற்றோருக்கு பிறந்த ஒரு பெண் குழந்தை. அவங்க வீட்டில் 1000 ஆசைகளோடு அந்த குழந்தையை வளர்த்தி ஆளாக்கி திருமணம் என்ற உங்களிடம் ஒப்படைக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய சூழ்நிலையும் உங்களுடைய எண்ணத்தின் அடிப்படையிலும் அந்த பெண்ணை பார்க்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு பல ஏக்கங்கள், பல ஏமாற்றங்கள், விரக்தி நிலை, ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை என்ற நிலைக்கும் கூட தள்ளிவிடுகின்றது. இன்றைக்கும் நாங்கள் பார்க்குறோம், 60 வயது 65 வயது ஆனவர்கள் கூட எனக்கு பிடிக்காமல் திருமணம் செய்து வைத்து விட்டார்கள், என் கணவருக்கு திருமணத்தில் விருப்பமே இல்லை, என்னை உறவினர்கள் கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்தார்கள், குழந்தைகளும் பிறந்தன, ஆனால் என் வாழ்க்கையில் எனக்கு இன்று வரை நிம்மதியே இல்லை என்று கதறி அழுகக்கூடிய அம்மாக்களையும் நாங்கள் இன்று வரை பார்க்கின்றோம். அப்போ ஒவ்வொரு பெண்ணுமே தன்னுடைய ஆசைகளையும் தன்னுடைய எண்ணங்களையும் உடனே வந்த திருமணமாகி வந்த உடனே தன் கணவரிடத்தில் ஒப்பிக்க மாட்டார்கள். அவர்கள் ஒவ்வொரு செயலுமே செய்வதற்கு பல நாட்கள், பல மாதங்கள், ஏன் வருடங்கள் கூட ஆகலாம். அந்த யதார்த்த நிலைக்கு, அதாவது பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு வந்த பெண் அந்த யதார்த்த நிலைக்கு வருவதற்கே பல ஏன் வருடங்கள் கூட ஆகலாம். எதை எடுத்தால் ஏதாவது சொல்லிவிடுவார்களோ என்ற பயம், பதட்டம் அவர்களுக்குள் இருக்கும். இது உன் வீடு போல, நீ எது வேணாலும் எடுக்கலாம், உன் இஷ்டம் போல நீ சமைச்சு சாப்பிடலாம், உனக்கு வேண்டியதை கேள், நாங்கள் வாங்கித் தருகிறோம் என்று அங்கிருப்பவர்கள் அனைவரும் சொன்னாலும் இவர்களுக்கு, இந்த பெண்களுக்கு அந்த யதார்த்த நிலையில் வர பல குழப்பங்கள், பல சிக்கல்கள், இதற்கு முன்பு ஏதாவது அது போன்ற நிகழ்வுகளை பார்த்திருந்தால் இது போன்று நடந்து விடுமோ என்ற பயம், பதட்டம் அவர்களுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் யதார்த்த நிலையில் அவர்கள் தண்ணி குடிப்பதாகட்டும், சாப்பிடுவதாகட்டும், உடை அணிவதாகட்டும், இதில் கூட பல குழப்ப நிலையில் இருப்பார்கள். கணவர் சொல்லுவார், ஏன் இப்படி இருக்கிறாய், இது உன் வீடு தானே, நீ எதையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி கணவர்கள் மனைவியிடம் கேட்கும் பொழுதுதான் அங்கே பிரச்சனை ஆரம்பிக்கிறது. அப்போ மனைவியை புரிந்து கொள்ளுங்கள் கணவர்மார்களே. அடுத்தது பார்த்தோம்னா, அந்த மனைவி அப்படிங்கிறவங்க வீட்டுக்கு திருமணமாகி புதுப்பெண் அங்கே போன உடனே ஓரிரு வாரங்கள் அல்லது மாதங்கள் ஆன உடனே நீ உன் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளலாம், நீ சமைக்கிறதெல்லாம் சமைக்கலாம், உனக்கு எது வேணுமோ செய்யலான்னு சொல்லுவாங்க. இந்த பெண்ணுக்கு ஒரு சில செயல்கள் செய்ய தெரியும், ஒரு சில செயல்கள் எவ்வளவு போடணும் எப்படிங்கிறது தெரியாதப்ப கேட்டோம்னா, என்ன இதுவும் கூட உங்கள் வீட்டில் சொல்லி கொடுக்கலையான்னு சொல்லி ஒரு அவமானப்படுற மாதிரி வார்த்தைகள் பேசுவாங்க. அந்த பெண் அந்த இடத்துல பேச முடியாமல் உங்களிடத்துல அம்மா இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, எனக்கு இது கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறப்ப நீங்கள் அந்த பெண்ணை புரிந்து கொண்டு ஒரு சில சப்போர்ட் பண்ணுறப்ப அந்த பெண் இயல்பு நிலைக்கு வந்துடுவாங்க. இந்த சப்போர்ட் இல்லாதப்ப தான் அந்த பெண் பல ஏக்க நிலைக்கு போகிறாங்க. இது ஒரு ஏமாற்றப்பட்ட வாழ்க்கையாகவும் எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை என்ற நிலைக்கும் தள்ளப்படுகிறாள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில திருமணமாகி போன உடனே அங்கே நாத்தனார் அப்படின்னு சொல்லக்கூடிய கணவரோட தங்கையோ அக்காவோ இருப்பாங்க. அவங்க அவங்க வீடு பக்கத்தில் இருக்கலாம், இல்லை தூரத்தில் இருக்கலாம். அடிக்கடி அம்மா வீட்டுக்கு வருவாங்க. அம்மா வீட்டுக்கு வந்தாலே ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்க எண்ணத்தில் இருக்கும். அப்போது அவங்க வந்தாலே இவங்களுக்கு வேலை அதிகமாகிரும். எந்த வேலையும் அவங்க செய்யாதப்ப மாமியார் அப்படின்னு சொல்லவங்களும் நாத்தனார் அப்படின்னு சொல்கிறவங்களும் பேசிக்கிட்டும் நடந்த நிகழ்வுகளை ரசிச்சுக்கிட்டும் மேம்போக்கான வேலைகளை செஞ்சுட்டு இந்த பெண், திருமணமான பெண் அதிக வேலைகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறாள். இதுதான் உண்மை. அப்போ ஏன் உன் வீட்டுக்கு வந்த நாத்தனார் நீ தானே கவனிக்கணும், என்ன இப்படியெல்லாம் செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி ஒரு நக்கல் பேச்சோ சிரிப்பு பேச்சோ நான் யதார்த்தமாக தான் கேட்குறேன்னு சொல்லி பல கேள்விகளையோ பல சொற்களையோ சொல்லும்போது இந்த பெண் மறுபடியும் பாதிப்படைகிறாங்க. அதாவது ஒரு பெண்ணுக்கு அடி மேலே அடி விழுகுதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுதான். அப்போ ஒரு ஆண் திருமணமாகி அந்த பெண் போனோடனே அந்த கணவர் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, தன்னுடைய அம்மாவையும் தன்னுடைய அக்காவோ தங்கையோ பார்த்து இவர்கள் போல இப்படிதான் இந்த திருமணமான மனைவியும் இருப்பாள் என்று தவறாக புரிந்து கொண்டு அவர்களுடைய பார்வையிலேயே இந்த மனைவியும் பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அக்காவோ தங்கையோ எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, வந்தால் ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருப்பாங்க. அம்மா சிரித்து ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த வேலைங்கிறது வந்து ஒரு பொறுப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. திடீர்னு கத்தி பேசுவாங்க, சண்டை பிடிப்பாங்க, நேரத்துக்கு செய்யலைன்னு சொல்லி ஒரு பிரச்சனையாகும். அப்போ அதே மாதிரி அப்புறம் சகஜமாக பேச ஆரம்பிச்சுக்குவாங்க. அதே மாதிரி தன்னுடைய மனைவியும் இருப்பாள் என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய கணவர்களினால்தான் பெண் மேலும் மேலும் பாதிப்படைகிறாள் அப்படிங்கிறது தான் உண்மை. இதே இன்னொரு வகை பார்த்தோம்னா, திருமணமாகி போன பெண்ணோட கணவர், அந்த கணவர் வீட்டில் அம்மாவோ கூட பிறந்த அக்காவோ தங்கையோ பார்த்திங்கன்னா எல்லா வேலைகளும் செய்வாங்க. ஆனால் இந்த பெண்ணுக்கு வந்து தயக்கத்தின் அடிப்படையில் எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. செய்ய ஒரு பயம், பதட்டம். அது எத்தனை நாளைக்கு இருக்கும்? என்ன 6 மாதமாயும் அந்த பயம் பதட்டம் இருக்குமானா அங்கே இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் கேள்வி வரும். உங்களுடைய கணவரோட அம்மா வந்து கேட்பாங்க, ஏன்டா இத்தனை நாள் ஆயிடுச்சு கல்யாணமாகி வந்து இன்னும் என்னடா தயக்கம், இன்னும் என்னடா பயம், நீ எல்லாம் அடக்கி வைக்கலன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறப்ப, தொடர்ந்து அவங்க 2-3 தடவை சொல்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, உங்களுடைய மனைவியை அதட்ட ஆரம்பிக்கிறீங்க. ஏன் நேரத்தில் எந்திரிக்க மாட்டேங்கிற, ஏன் காஃபி டீ போட மாட்டேங்கிற, ஏன் சமைக்க மாட்டேங்கிற, நேரத்துக்கு செய்ய மாட்டேங்கிற, இவங்கெல்லாம் இத்தனை வேலை செய்கிறாங்க எங்கள் அம்மா அக்கா, நீ வேலையே செய்யறதில்ல, எப்போ பாரு உங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணை சங்கடப்படுத்தும் பொழுது இந்த பெண் எதிர்க்க ஆரம்பிக்கிறாள். எனக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த உறவு மேலே, கணவன் மேலேயும் வெறுப்பு வருகிறது, அந்த மாமியார் மற்றும் நாத்தனார் அப்படின்னு சொல்கிறவங்க மேலேயும் வெறுப்பு வருது. அதாவது கணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய அக்காவோ தங்கையோ தன்னுடைய அம்மா வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க, ஆனால் தன்னுடைய மனைவியை அம்மா வீட்டிற்கு அனுப்புவதற்கு ரொம்பவும் சங்கடப்படுறாங்க. நீ போனால் ஒரு நாளையில் வந்துரு, 2 நாளையில் வந்துரு, எதுக்கு அடிக்கடி போகிற, உடனே எப்படி போகணும், இதே லாங் டிஸ்டன்ஸ் இருந்தால் நீ இப்படியெல்லாம் போவியா அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணை வந்து ஒரு கட்டாயப்படுத்துகிறாங்க, இல்லைன்னா வற்புறுத்துறாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து இந்த புது சூழல்ல இருந்து, அதாவது பெற்றோர் வீட்டிலேருந்து இந்த சூழல்லேருந்து இதுக்கு அடாப்ட் ஆகிறதுக்கே டைம் எடுக்கும். இதை ஆரம்பத்திலேயே நீங்கள் கண்டிக்கிறதை தவிர்த்துட்டு அந்த பெண்ணுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணுறப்ப அந்த பெண் இயல்பான நிலைக்கு வரும், இயல்பான சூழலில் இருக்கும், உங்களை புரிந்து கொள்ளும். அந்த புரிந்து கொள்வதற்கான நேரம் காலம் தேவைப்படுமே தவிர உங்கள் கணவர்கள் வந்து உங்களுடைய அம்மா அப்பாவை பார்க்கும் பார்வையை தவிர்த்து விட்டு, இந்த பெண் உங்களை மட்டுமே நம்பி வந்துள்ளது, இந்த பெண்ணை பாதுகாக்க வேண்டியதும், இந்த பெண்ணிற்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்று புரிந்து கொண்டு அந்த பெண்ணிற்கு தேவையானதை நிவர்த்தி செய்து பூர்த்தி செய்து அதை நிறைவேற்றுவதுதான் உங்களுடைய கடமையே தவிர, அந்த பெண்ணை நிராகரிப்பதோ கட்டாயப்படுத்துவதோ வேதனைப்படுத்துவதோ சங்கடப்படுத்துவதோ தவிர்த்தால் உங்களுடைய குடும்பம் மிக அழகான குடும்பமாகவும் மகிழ்ச்சியான குடும்பமாகவும் இருக்கும். அப்போது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஆண்குள்ளேயும் பலவித எண்ணங்களும் செயல்களும் பழைய பழக்கத்தின் அடிப்படையில் செயல்படுறப்ப பல சிக்கல்கள் குழப்பங்கள் ஏற்படுகின்றது. அப்போது கணவர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க ஒவ்வொரு பெண்ணையும் புரிந்து கொள்ளுங்கள். அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில திருமணமாகி வந்தோடனே பார்த்திங்கன்னா அந்த பெண்ணுக்கு வேலை செஞ்சு பழக்கமே இருக்காது. அங்கே ஏதோ ஒரு வேலை செய்யும், ரெண்டு வேலை செய்யும். அப்போ அந்த பெண்ணை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கும். அந்த சூழல் வந்து நீங்கள் உருவாக்க உருவாக்க கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்குமே தவிர, நீங்கள் அதை விட்டு போட்டு காலையில் எந்திரிச்சு நேரத்தில் எந்திரி, பாத்திரம் கழுவு, வீடு கூட்டு, சமைச்சு வை, 4 பேர்த்துக்கு இப்படின்னு நல்லா சொல்கிறப்ப அது மிகப்பெரிய பாரமாக ஆயிரும். ஆனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பாருங்கள், அந்த பெண் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல மடங்கு செய்ய ஆரம்பிச்சிரும். அப்போ அந்த பெண்ணுக்கான ஒரு உணர்ச்சியை புரிந்து கொள்ளுங்கள், அந்த பெண்ணினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பெண்ணை வேதனைப்படுத்த வேண்டாம், வருத்தப்படுத்த வேண்டாம். ஏன்னா அந்த ஒரு திருமணமாகி வந்த ஒரு பெண்ணை ஒரு ஆண் சங்கடப்படுத்தி வேதனைப்படுத்தும் பொழுது அந்த குடும்பத்தில் எந்தவித வளர்ச்சியும் வருவதில்லை. அந்த குடும்பம் இருந்த நிலையை விட கீழ் நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால் பெற்றோர் கணவர்கள் என்ன செய்யணும்னா, அந்த பெண் அடிக்கடி ஒரு அம்மா வீட்டுக்கு போகுது, நான் அங்கே போய் 10 நாளைக்கு இருக்கணும், ஒரு வாரம் இருக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெண் உங்களை புரிஞ்சு கொள்ளும். உடனே நீ வா, உடனே செய்யுன்னு சொல்கிறப்ப அந்த பெண்ணுக்கு அது வெறுப்புணர்வாக மாறிடும். ஏன் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையே தேவையில்லைங்கிற நிலைக்கும் கூட தள்ளப்பட்டுருது. அதனால் ஒவ்வொரு ஆண்களுமே பெண்களை புரிந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய உணர்ச்சியை புரிந்து கொள்ளுங்கள். நீங்களும் ஆண்களாகிய நீங்களும் பல வேலைகள் செய்யும் பொழுது, பல சிக்கல்கள் வரும் பொழுது எல்லோரும் என்னைவே குறை சொல்கிறார்கள் என்பதை எடுத்துக்கொள்வதை விட, நீங்கள் அன்பு கொடுத்தால் அவர்களும் அன்பு கொடுப்பார்கள். நீங்கள் கத்தி பேசினால் அவர்களும் கத்தி பேசுவார்கள். நீங்கள் சண்டையிட்டால் அவர்களும் சண்டையிடுவார்கள். அதாவது ரிஃப்ளெக்ஷன் தியரி தான்.
நீங்கள் கண்ணாடி முன்னாடி போய் எப்படி நிற்கிறீங்களோ அந்த உருவம் தான் காமிக்கும். அதே மாதிரி நீங்கள் கோவமாக உரு உருன்னு எப்போ பாரு மனைவி கிட்ட பேசுனீங்கன்னா அந்த மனைவி ஒரு சில நாளைக்கு அப்புறம் அதே மாதிரி தான் பேசும். அப்போது நீங்கள் வந்து அன்பாக பேசுங்க, ஒவ்வொன்றையும் புரிய வைங்க. அந்த பெண் உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க. அதை தவிர்த்து விட்டு எப்போ பார்த்தாலும் பெண்ணை புரிந்து கொள்ளாமல் பெண்ணை அவமானப்படுத்துவதும் நக்கல் பண்ணி பேசுகிறதும் ஒரு கிண்டலாக பேசுகிறது இதெல்லாம் செய்கிறப்ப தான் அந்த பெண்ணுக்கு வந்து வெறுப்புணர்வு அதிகமாயிட்டே போகுது. அப்போது ஒவ்வொரு ஆண்களும் புரிந்து கொள்ள வேண்டும், புதுமண தம்பதிகளான ஒவ்வொரு ஆண்களும் புரிந்து கொள்ள வேண்டியது, தன்னுடைய வீட்டில் இருக்கும் அக்கா தங்கையோ அம்மாவையோ பார்த்து தன் மனைவியை எடை போட வேண்டாம், அதாவது எடை போட வேண்டாம், அது போன்று இருப்பார்கள் என்று நினைத்து பார்க்க வேண்டாம். உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் தான் பாதுகாவலர், நீங்கள் தான் பொறுப்பாளர், நீங்கள் தான் உரிமையானவர், நீங்கள் தான் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு செயல்படக்கூடியவர்கள் என்று புரிந்து கொண்டு அந்த பெண்ணுக்கு உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். அந்த பெண்ணும் உங்கள் வாழ்க்கையில் உங்களை மட்டுமே சுற்றி வருவார், உங்களுடைய உறவையும் மதிக்க கற்றுக்கொள்வார். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், ஒவ்வொரு பெண்ணுக்குமே பெண்ணின் வளர்ப்பு முறையில் பல ஆசைகளோடு வரும் பொழுது அந்த பெண்ணுக்கு ஏமாற்றங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. அதனால் ஒவ்வொரு ஆணுமே பெண்ணை புரிந்து கொண்டால் அந்த குடும்பம் மகிழ்ச்சியானதாக வரும் என்பதுதான் உண்மை. அப்பொழுது பெண்களை பாதுகாப்போம், பெண்களை வளர்ப்போம். இதற்காக தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation women's wellness forum அப்படிங்கிற தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் மூலியமாக பல பெண்களுக்கான வழிகாட்டுதல், உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகிறது. ஒவ்வொரு ஆணுமே பெண்களை புரிந்து கொண்டாலே வீட்டில் வரக்கூடிய 50% பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கிறது. அதை தவிர்த்து விட்டு சிறு சிறு என்னை புரிந்து கொள்வதில்லை, எனக்கு நேரத்துக்கு கொடுப்பதில்லை, எப்போ பாரு அம்மா வீடு, இது போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் இயல்பான வாழ்க்கையை வாழ முடியும். ஆகவே பெண்களை பாதுகாப்பு கொள்ளுங்கள், பெண்களின் உணர்வுகளை உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு உதவியாக நீங்கள் மட்டுமே இருக்க முடியும். ஏனென்றால் அந்த வீட்டில் அத்தனை மனிதர்கள் இருந்தாலும் அந்த பெண் 1000 மடங்கு எதிர்பார்ப்பது உங்களுடைய உணர்வு, உங்களுடைய ஆசை, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு அங்கு வாழ வந்திருக்கிறது. ஆகவே பெண்களை பாதுகாப்பது உங்களுடைய முழு உரிமையாக எடுத்துக்கொண்டு பெண்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். இதற்காக தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation family fitness தெரப்பிகளை கொடுத்து கொண்டு வருகிறது. ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்காக மனதில் பதிவான எண்ணத்தின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டும் அறிவை புதுப்பித்துக் கொள்வதற்காகவும் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.